எல்லாருக்கும் வணக்கம். And press and media people எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, எங்களை சப்போர்ட் பண்ணி வந்திருக்கீங்க. ஆஹ் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் இப்போ வைபவ் சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு ஃபன், ஒரு என்டர்டைனிங்கான ஒரு ஃபிலிம் தான். ஸோ நாங்கள் ஷூட் பண்ணும்போது ஒரு ஒரு நாளுமே வந்து சிரிச்சிட்டு, ஷூட்டிங் ஸ்பாட்டில், on the camera, off the camera எப்போவுமே சிரிச்சிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ஸோ I hope அதே ஹாப்பியாக நீங்களும் வந்துட்டு பார்க்கும்போது இருக்கும் நாங்கள் வந்து நம்புகிறோம். ஸோ ஜூன் டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக தியேட்டரில் வந்து பாருங்கள். And thank you B T G production, Bobby sir and Manoj Binu. அவங்களோட ப்ரொடக்ஷனில் ப்ரொடக்ஷனாக பண்ணுற ஃபர்ஸ்ட் படம். ஸோ நான் ஹீரோயின். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அண்ட் வெரி சப்போர்ட்டிவ் அண்ட் ரொம்ப thank you so much. Director Vikram Rajeswaran, Arun Keshav, thank you. ஏன்னா வந்துட்டு அஹ் என்னோட கேரக்டர் ஒரு ஆங்கிலோ இந்தியன் மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ இதுக்கு நான் கரெக்டாக இருப்பேன்னு அவங்க அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு என்னை சூஸ் பண்ணாங்க. So thank you so much. And also எங்களோட கேங், வைபவ், சுனில் ரெட்டி, மணிகண்டன், கிங்ஸ்லி, மொட்ட ராஜேந்திரன் சார், ஆனந்த்ராஜ் சார், ஜான் விஜய், நிறைய பேர், சாம் சார், ஸோ எல் லிவிங்ஸ்டன் சார் என்னோட அப்பா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக என்டர்டெய்னிங்காக இருந்தது. I always I will always cherish எங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் மூமெண்ட்ஸ், எப்போவுமே மறக்கவே முடியாது. ஸோ அண்ட் ஆல்சோ லைக் எங்களோட அஜய் மாஸ்டர் ரெண்டு பாட்டு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஷூட் பண்ணோம். டான்ஸ்லாம் இருந்தது. டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். So thank you master and thank you master. சும்மா ஒரு காமெடியான ஒரு ஃபைட் இருந்தது. ஸோ அதுவும் ரொம்ப ஃபன்னாக ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் ஷூட் பண்ணோம். அண்ட் சூர்யா அஹ், கணேஷ் அவங்க வந்துட்டு ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, பட் இம்பார்ட்டன்ட் ரோல். ஸோ எல்லாத்துக்குமே வந்துட்டு என்னோட best wishes. And also from எங்களோட production team, Mani sir and Venugopal sir, எல்லாருக்குமே, எல்லாருமே very supportive. So thank you so much. And also எங்களோட டெக்னீஷியன்ஸ் அண்ட் இமான் சார், அவரோட மியூசிக்கில் இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். Thank you so much sir. And I hope உங்கள் எல்லாருக்கும் படம் பிடிக்கும்னு நினைக்கிறோம். அண்ட் ஜூன் டுவெண்ட்டியத் ரிலீஸ் ஆகுது, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much once again, press and media. Thank you.
Thank you so much. So இந்த கேங்கோட ஒன் ஆஃப் the key மெம்பர்ஸ்னு சொல்லலாம். அண்ட் பட
சைல்டு ஆர்டிஸ்ட் மாதிரி. Okay, anyways, thank you. Chennai City Gangsters, அதை பற்றி சொல்லணும்னா ஒரு பயங்கர ஃபன் ஃபன்னான ஒரு படம். Um, ஒரு சுந்தர் சி சார் படங்கள் மாதிரி, நாங்கள் பண்ண அஹ், கோவா அந்த மாதிரி அந்த அந்த பேட்டர்னில் வந்துட்டு ஒரு ஒரு கலகலப்பாக ஒரு ஜாலியாக இருக்கிற ஒரு படம் அது. ஸோ விக்ரம் இந்த படத்தோட டைரக்டர் அண்ட் கேஷவ் ரெண்டு பேரும் அஹ், ரொம்ப என்டர்டெய்னிங்காக இந்த படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பாபி பாலச்சந்தர் அவரை பற்றி சொல்லணும். ஏன்னா அவர் எவ்வளோ பிஸின்னு யூஎஸ்ல பார்த்தேன் நான். அவர் ஒரு அப்பாயின்மெண்ட்காக எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்கன்ட்டு.
அவர் வந்து தமிழில் வந்து நிறைய படம் எடுக்கணும், ஆம், நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அண்ட் நிறைய நல்ல விஷயங்கள் பிடிஜி ட்ரஸ்ட்ல வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவ்வளோ பிஸி ஸ்கெட்யூலில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது அஹ், நிறைய கற்றுக்கணும் அவர்கிட்ட இருந்து. அண்ட் இங்கே டோட்டலாக எங்கள் head of strategy Manoj Binu sir, அவர் தான் பிடிஜி எல்லாமே எங்கள் சென்னை அஹ், இதுக்கு. ஸோ அவருக்கும் thanks சொல்லிக்கணும். இமான் சார் பிஸி ஸ்கெட்யூல் நினைக்கிறேன், இன்னைக்கு வரல, வர முடியல சார்னால. அண்ட் thank you Athulya, மணி, ஒரு ஒரு- ஒரு பிரதர் இப்போ எனக்கு புதுசாக. அண்ட் சூர்யா கணபதி இதில் ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட் கேரக்டர், ஒரு ஒரு டென் மினிட்ஸ் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் முதல் படத்துலேருந்து இருக்காரு எனக்கு. So thank you master. And Sam sir, our timing வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஸ்பாட்டில் பார்த்தா தான் தெரியும். அஹ் நிறைய கற்றுக்கலாம் சார் கிட்டேருந்து. நான் எனக்கு ஒரு ஒன் டே தான் இருந்துச்சு, ஒன் டே ஹாஃப் டே தான் இருந்துச்சு. அஹ் மிச்சம் வேற காம்பினேஷன் இருந்துச்சு சாரோட. Thank you sir. வேற யாராவது? அண்ட் இதில் நடித்த ஆனந்தாஜ் சார், எங்கள் அண்ணன் சுனில், ஜான் விஜய், ரெடின் கிங்ஸ்லி, மட்ராஜேந்திரன் சார், எல்லாருக்குமே வந்து நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு எல்லாருமே சீனியர்ஸு. அஜய் மாஸ்டர் இதில் வந்து சாங் பண்ணியிருக்காரு, ரெண்டு சாங்கு. இந்த இந்த காமெடி பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி சீன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ள அது ஷூட் பண்ணி அது ஓகே ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் டே மேலே ஆகும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அஹ், சின்ன சின்ன விஷயங்கள் ஆட் பண்ணி ஆட் பண்ணி அந்த சீன் வந்து முடிச்சுட்டு நம்ம இப்போ ஷூட் போகலாம் அப்படின்னும் போது கரெக்டாக எங்கள் மனோஜ் பினோ சார் வந்து இன்னொன்று ஆட் பண்ணி, ஆக்சுவலி ப்ரொடியூசர் தான் வந்து டிலே பண்ணிட்டே இருப்பார் ஷூட்டு லைட்டாக. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஃபன் ஃபில் ஃபிலிம் இது. ஸோ ஜூன் டுவெண்ட்டி ரிலீஸ் ஆகுது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஒரு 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 ஜாலியான படம். இந்த டைமில் பசங்களோட ஃபேமிலியோட வந்து எல்லாரும் உட்காந்துட்டு படம் பார்க்குற ஒரு ஒரு ஃபன்னான படம் அது. ஸோ ஸ்கூல்லாம் திறந்து எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஹாப்பியாக பார்க்கக்கூடிய படம் அது. ஜூன் டுவெண்ட்டியத்துக்காக ஆவலாக நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களோட ம், ஆதரவு வேணும் இந்த படத்துக்கு. நன்றி.
மிக்க நன்றி சார். பாக்குறதுக்கு அழகா மட்டும் இல்லாம டான்ஸ், காமெடி, ரொமான்ஸ்னு இந்த படத்துல வந்து.
எல்லா ப்ரெஸ் பீப்புளுக்கும் வணக்கம். அண்ட் எனக்கு ட்ரெய்லர் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நியூ கமருக்கு இவ்வளோ பெரிய ஸ்பேஸ், இவ்வளோ இடம் கொடுத்து த்ரூ படம், த்ரூ the movie இருக்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டமாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அஹ், ஒரு காமெடி ஒரு காமெடி படம்னா எல்லாருமே போய் பார்ப்பாங்க. குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் போய் பார்ப்பாங்க. அண்ட் this is like ஒரு மணி ஹெய்ஸ்ட் மாதிரி. இது ஒரு கா- ஒரு த்ரில்லர் த்ரில்லர் அந்த ஆக்ஷன்லாம் இல்லாம ஒரு ஜாலியான ஒரு ஆக்ஷன், ஒரு ஜாலியான ஒரு த்ரில்லிங் மூமெண்ட்ஸ். அண்ட் வைபவ் ப்ரோ வந்து எல்லாரோடையும் சேர்ந்து கலக்கி ஃபன் பண்ணிட்டாரு. அண்ட் நான் நடிச்சது இந்த படத்துல வந்து எல்லாருமே பெரிய பெரிய ஸ்டார்ஸ். ஸோ வந்து இவங்க கூட இந்த ஸ்க்ரீனை ஷேர் பண்றதுக்கு I feel so blessed and thank you Manoj Benona for this. And அப்புறம் வந்து வைபவ் ப்ரோ கிட்ட கேட்டேன், ப்ரோ யார் ப்ரோ இவரு பிடிஜி பாபி அப்படின்னு. ஏய், அவர் யாருன்னு தெரியாத உனக்கு? லியோனார்ட் டிகாப்ரியோக்கே மேன்ஷன் ஃப்ரீயா கொடுப்பாரு. பக்கத்து பக்கத்து லியோனார்ட் டிகாப்ரியோ இவரும் பக்கத்து பக்கத்து வீடு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அப்பதான் மனோஜ் இவரு பாபி சார் பத்தி படிக்கும்போது we have lot of information about him and thankfully came to நம்ம சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து எங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. And all costars, Athulya, everybody, எல்லாருமே, you name, Vikram, Keshav bro, எல்லாருமே இது supported me very well. நீங்க இந்த இது பண்ணுங்க, நீங்க கூட இருங்க, எங்கேயுமே என்னை வந்து கொஞ்சம் கூட அப்படி அஹ், ஒதுக்காம. So they gave me very important. ஏன்னா கொஞ்சம் ஸ்டார்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் அப்படியே சைடில் இது பண்ணுவாங்க. ஸோ அந்த எந்த ஒரு தயக்கமும் இல்லாம, நீ இரு, நீ கூட இரு, ஃப்ரேம்ல இரு, நீ இது பேசு, இந்த டயலாக் நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க எல்லாருமே. So I I feel so thankful for this. And இந்த படம் மேல் அஹ், பெரிய ஹிட் ஆகணும். On June twentieth this movie is getting released. So எல்லாரும் வந்து பாருங்க. Everybody will love it. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு பத்திரிகையாளருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த மழையிலையும் வந்து இந்த ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றி. அடுத்தது பிடிஜி பாபி சார் ப்ரொடியூசர், அவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிட்டு, பிடிஜியோட ஹெட்டு பாபி சார் அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். Plus director Vikram sir and Keshav sir ரெண்டு பேருக்கும் ஒரு நன்றி. அப்புறம் சாம் சார், அடுத்தது அதுல்யா மேம், வைபவ் சார். சொன்ன மாதிரி நாங்கள் ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போதே அவரோட படம் நிறைய ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதே மாதிரி மணிகண்டா சார் thank you. Surya Ganapathi உங்களுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். படம் டீசர் ப்ளஸ் சாங் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அருமையாக வந்திருக்கு. சொன்ன மாதிரி ரொம்ப ஃபன்ஃபுல்லாக இருக்கும் இந்த படம். ஏன்னா ஷூட் பண்ணும்போது நாங்கள் பயங்கர ஃபன்னாக தான் ஒர்க் பண்ணோம். ஃபைட்டுனா கொஞ்சம் கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் இதில் கஷ்டமே இல்லாமல் எல்லாமே ரொம்ப ஃபன்னாக ஒர்க் பண்ணியிருக்கோம். படம் டோட்டலாக ரொம்ப அழகாக வந்திருக்கு. எல்லாருமே தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.